அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேசிய ஜோதிட மகளிர் கூட்டமைப்பின் சார்பாக கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது வரும் தமிழ் புத்தாண்டு வருடத்திற்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க வந்திருக்கோம். இந்த கும்பராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஃபர்ஸ்ட் கும்பராசி அப்படின்னா எப்படி இருப்பாங்க, ஒரு டூ பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். கும்பராசி அப்படின்னாலே நிறை குடமாக இருப்பாங்க. அதாவது அறிவில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். எப்பவுமே அடுத்தவங்க எதுவும் கேட்கல அப்படின்னா இவங்க சொல்ல மாட்டாங்க. தன்னை வந்து பகட்டிக்கா பகட்டா காட்டிக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அண்ட் இது பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு லாபஸ்தானமா இருக்கக்கூடிய வீடு அப்படின்னாலே கும்பராசி தான். அதுவும் இல்லாம சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னாலே இந்த கும்பராசி. இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு வருடம் இரு விஸ்வாவசு வருடத்திற்கான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பாதச்சனியாக பெயர்ச்சியாகிறார். அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு பனிரெண்டாம் வீடாகிய மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் அவர்கள். இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டம், அதாவது நிறைய கமிட்மெண்ட்ஸ்ல நம்ம வந்து ரொம்ப கமிட்டாக இருந்திருப்போம். அதாவது நிறைய ப்ரெஷர்ஸ், ஆல்ரெடி ரெண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்போம். எல்லாருடைய இதுவும் எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட தான் வச்சிருந்திருப்பாங்க.
உன்னால் முடியும்.
அதாவது எல்லாருமே கமிட்மெண்ட்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, எல்லாருமே நம்மளை சார்ந்து இருந்திருப்பாங்க. நீங்க பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு பேர் ஒரு வீட்டுனா மொத்தம் ஆறு பேருமே நீ வே இந்த வேலையை பார்த்துக்கோ, நீ அந்த வேலையை பார்த்துக்கோ, நீ இதை பார்த்துக்கோ, அதை பார்த்துக்கோ. அதாவது பணம் முதல் கொண்டு, வீட்டு நிர்வாகம் முதல் கொண்டு, வேலை முதல் கொண்டு எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையுமே நம்மக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி தான் சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா இது ஒரு பெரிய பாடமாக இருக்கணும், அனுபவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து நல்ல ஒரு லெசனை சொல்லி கொடுப்பார். ஏன்னா கும்பர அதாவது இப்போ ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாத்தியார் பிள்ளை இருக்குது அப்படின்னா வாத்தியார் பிள்ளைக்கு தனியாக என்ன பண்ண மாட்டாங்க, எந்த எக்ஸ்கியூஸுமே கொடுக்க மாட்டார். அதுவும் அவங்க அப்பாவே கிளாஸ் டீச்சராக வந்துட்டார், ஒரு ஹெட்மாஸ்டராக வந்துட்டாருன்னா மற்ற பசங்க தான் பசங்களை ஏதாவது சொல்லிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி சனி பகவான் நமக்கு என்ன பண்ணுவார், நம்ம பிள்ளைய நம்ம தான் திருத்தணும்னு எக்ஸஸாக கொடுப்பார், எது கொடுத்தாலுமே. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். நல்ல பேசணும் அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துட்டு போவார். எதுவுமே ஒரு வாக்கு கொடுத்துட்டா அதை நிறைவேற்றிடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை கொடுத்துட்டு போவார். நல்ல உழைக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாரு. எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நேர்மையாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பார், ஒரு அனுபவத்தை சொல்லி கொடுத்துட்டு போவார். அதுக்கப்புறம் மீன ராசிக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மீன ராசி அப்படிங்கிறது பாதச்சனி, அதாவது நம்ம உடம்புல இருந்து இப்போ இறங்கி பாதத்தின் வழியாக நம்ம விட்டு வெளியே செல்வது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாத சனியாக போகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எங்கே போனாலுமே நம்மளுடைய பாதங்களை சுத்தமாக கழுவி நித நல்லபடியாக ஆரோக்கியமாக பேணி காக்கணும். அண்ட் பார்த்தீங்கன்னா எப்போவுமே செப்பலோ ஷூவோ இல்லாமல் வெளியில் எங்கேயுமே போகக்கூடாது. அண்ட் இதுக்கப்புறம் இந்த தனம், அதாவது கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், யாருக்குமே வாக்கு கொடுத்தா அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும் அப்படின்னா மட்டும் வாக்குறுதி கொடுங்க. இல்லைன்னா தேவையில்லாம வாக்குறுதி கொடுத்து போய் வம்புல மாட்டிக்காதீங்க. அதுவும் இல்லாம மீனத்துல இருந்து ரிஷபம், கன்னி, தனுசு பாக்குறதுனால கும்பத்துக்கு ரிஷபம் வர்றதுனால நிலம் சார்ந்த பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் ஒரு இது கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கன்னி ராசி அப்படின்னும் போது கும்பத்துக்கு நாலு, கும்பத்துக்கு எட்டுல கன்னி ராசியா வர்றது. கன்னி ராசி அந்த மாதிரி அப்படின்னும் போது ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம் அப்படின்னும் போது ஒரு சில பாதிப்புகள், சரிங்களா? ஒரு சில பாதிப்புகள் அப்படின்னா எப்படி கொடுப்பார் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பை நாம் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணணும். அதாவது யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, டெய்லி எக்ஸசைசஸ் பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க. நேரத்துக்கு கரெக்டாக தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நைட் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்கிறது அந்த மாதிரி பார்த்துக்கவே கூடாது. ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சோம் அப்படின்னா நம்மளா நம்மளை என்ன பண்ணுறது, நெகட்டிவ் இதுக்கு கொண்டு போகிறோம்னு அர்த்தம். ஸோ பி ஆன் டைம், எல்லாமே ஒரு காலத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு அப்படிங்கிற லாபஸ்தானத்துக்கு, அதாவது கும்பத்துக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடம் ஆகிய தனுசு ராசி, அதுலேயும் மூணு ஏழு பத்து பார்வையாக விழுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா லாபஸ்தானம் இத்தனை நாள் தொழிலில் ரொம்ப தேக்கமாக இருந்திருக்கும் இல்லைங்களா, ஓரளவுக்கு இது பண்ணுவார். அதுவும் இருந்தாலும் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா சக பணியிடத்துல நம்மளுடைய அன்பு செலுத்துகிற மாதிரி இருக்கணும். நம்ம கொஞ்சம் சமரசமாக போகணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், டெய்லி மகாலட்சுமியை பூஜை பண்ணுங்க, வணங்குங்க. அதுக்கப்புறம் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நல்ல ஒரு இது நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா கோயில் உழவார பணிகள் செய்யறது ரொம்ப நல்ல உசிதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம், மர்மஸ்தானம், இந்த இதெல்லாம் உடம்ப குறிக்கிறது எட்டாம் பகுதி அப்படின்னு சொல்றது போது நம்ம என்ன பண்ணணும்னா, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, உடல்நிலை சரியில்லாதவர்கள் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. முதியவர்களுக்கு இது பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. வயசுல ரொம்ப ஓல்டேஜ் பீப்புள்லாம் இருப்பாங்க, இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு போயிட்டு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்றது.
இப்போ ரோட்ல போகிறோம் அப்படின்னாலே ஒரு வயசானவரை தூக்கிட்டு போகிறார், ஏதோ ஒரு மூட்டையை தூக்கிட்டு போகிறான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும்னா, சரி வாங்க நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதே போல் லாபஸ்தானம் தனுசு அப்படின்ற ஒரு இடத்துல வரும்பொழுது கொஞ்சம் அந்த தொழில் சார்ந்த தேக்க நிலை இதுவாக இருந்திருக்கும். தொழிலாளி முதலாளி அப்படிங்கிற ஒரு வேறுபாடு வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களோட சுமூகமாக இருக்க பாருங்க. ஓகேவா? இப்போ இந்த கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறதுனால குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா படிக்கிறதுக்கு டெய்லி காலேஜ் படிங்க. நைட்டில் நைன் தேர்ட்டி ஆச்சுன்னா படுத்து தூங்கிடுங்க. கரெக்டாக ஏர்லி மார்னிங் ஒரு five o'clock four thirty to ஃபைவ்க்கு எந்திரிச்சு லக்ஷ்மி ஹயக்ரீவரை கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நல்லா படிங்க. உட்காந்து விடியற் காலை எழுந்து உட்காந்து படிங்க. வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஏன்னா இத்தனை நாள் கும்பத்தில் உட்காந்துருந்தார். இப்போ மீனத்துக்கு போகிறதுனால நமக்கு ஓரளவு relaxation, seventy five percentage relaxation.